Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 8ஆம் அத்தியாயம், கவிகளின் தன்மான உணர்ச்சி. அதில் ஷாஹஜி மன்னர். 17வது நூற்றாண்டு கடைசியில் தஞ்சாவூர் ராஜ்யம் நாயக்கர்களிடமிருந்து சிவாஜி வம்சத்தைச் சேர்ந்த மகாராஷ்டிரர்களிடம் கைமாறிற்று. அந்த வம்சத்தில் வந்த முதல் ராஜாக்களில் ஒருவர் ஷாஹஜி. அவர் சகல கலா வல்லவர், வித்வான்களை நிரம்ப போஷித்தவர். சிவபக்தியில் சிறந்த அவரே ஜெயதேவர் கிருஷ்ணரை வைத்து பண்ணினார் போல திருவாரூர் தியாகராஜாவின் பேரில் 24 அஷ்டபதி செய்திருக்கிறார். அவருக்கு சிறந்த பண்டிதர்களை கொண்டதாகவே ஒரு முழு ஊரை நிர்மாணிக்க வேண்டுமென்று ஆசை ஏற்பட்டது. என்ன பண்ணினார் என்றால், காவேரியின் தென்கரையிலுள்ள திருவிசைநல்லூர், தேவாரத்தில் திருவியலூர் எனப்படுவது, அந்த ஊரில் பெரிசாக ஒரு சர்வ மானிய அக்ரஹாரம் நிர்மாணம் செய்தார். அதிலே நாம் குஜராத் என்கிற கூர்ஜரத்திலிருந்து ஆரம்பித்து மகாராஷ்டிரம், ஆந்திர தேசம், கர்நாடகம் முதலியவற்றிலிருந்தும் நம்முடைய திராவிட தேசத்திலிருந்தும் உத்தம வித்வான்களை பிரார்த்தனை பண்ணி வரவழைத்து குடியேற்றினார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பூதானம், கிரகதானம் எல்லாம் வழங்கினார். அப்படி குடியேறியவர்களில் ஒருவர்தான் அந்த சீமையிலேயே நன்னிலத்தின் கிட்டேயுள்ள ஸ்ரீ வாஞ்சியத்திலிருந்து வந்த குட்டி கவியின் அப்பா. ராஜாக்களையும் பொருட்படுத்தாத கவிகளை பற்றி ஆரம்பித்தேன். இப்போது ஷாஹஜி ராஜாவுக்கு குழந்தை பிராயத்திலிருந்த குட்டி கவி புகழ்மாலை பாமாலை சூட்டியதை கொஞ்சம் சொல்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அரசனை போற்றும் கவிதை. ராஜாக்கள் நல்ல ரசிகர்களாகவும் வள்ளல்களாகவும் இருக்கும்போது அவர்களை உற்சாகப்படுத்தி அதன் மூலம் அவர்கள் கவிகளை மேலும் ஆதரிக்க பண்ணி இதனால் கவிகள் பெறுகிற உற்சாகத்தில் மேலும் நல்ல நல்ல காவியங்கள் உண்டாக உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்படிப்பட்ட ராஜாக்களின் மேல் கவிகள் ஸ்தோத்திரமாக கவிதைகள் பாடுவதுண்டு. எஜாகிரேஷனாகத்தான் இருக்கும். இலக்கிய சுவைக்காக அதையும் அதிசயோக்தி, மிகைப்பட கூறல், உயர்வு நவிற்சி என்று சொல்லி அங்கீகரித்திருக்கிறது.
சாடு, கவிதை என்று இவற்றுக்கு பேர். ராஜாவை உற்சாகப்படுத்த ரொம்பவும் சிறந்த வழி அவனை புகழ்வதை விட அவனுடைய பத்தினியை போற்றுவதுதான் என்பதால் ராணிகளையும் உசத்தி வைத்து பாடுவதும் உண்டு. ஒன்று நினைவுக்கு வருகிறது. அப்பைய தீட்சிதரின் தாத்தாவுக்கு ஆச்சான் தீட்சிதர் என்று பெயர். ஆச்சாரிய தீட்சிதர் என்ற பெயர்தான் அப்படி மாறி இருந்தது. அவருக்கே வக்ஷஸ்தலாச்சாரியார் என்றும் பெயர் சொல்வார்கள். இப்படி பேர் வந்ததற்கு காரணமே அவர் கிருஷ்ணதேவராயரின் ராணியை புகழ்ந்து கவி பண்ணியதுதான். கிருஷ்ணதேவராயர் காஞ்சிபுரத்திலே வரதராஜ பெருமாளை தரிசிப்பதற்காக வந்திருந்தார். அவருடைய சதசைச் சேர்ந்த பண்டிதோத்தமரான ஆச்சான் தீட்சிதரும் கூட வந்தார். பட்டர் வரதராஜாவுக்கு கற்பூர ஆரத்தி நன்றாக தூக்கி காட்டி கீழே இறக்கிக் கொண்டே வரும்போது முக மண்டலத்திலே பல தினுசாக நிழல் ஆடியதிலோ என்னவோ ராயருக்கு பெருமாள் கண்ணை கொஞ்சம் தாழ்த்தி குனிந்து பார்த்து கொள்கிற மாதிரி தோன்றிற்று. அதை ஆச்சான் தீட்சிதரிடம் சொல்லி, தீட்சிதர்வாள் இதற்கு ஏதாவது காரணம் ஐதீகம் தங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார். ராயர் கேட்ட உடனேயே தீட்சிதர் பளிச்சென்று ஒரு ஸ்லோகமாக பதில் சொல்லிவிட்டார். அதுவா, ஸ்வர்ணகாந்தியாக ஜுவலித்து கொண்டு உன் பக்கத்திலே நிற்கிற ராணியை பார்த்ததும் பெருமாளுக்கு சாக்ஷாத் மகாலட்சுமி என்று தோன்றிவிட்டது. அப்படியானால் தன்னுடைய வக்ஷஸ்தலத்திலே திருமார்பிலே அவள் இல்லாமல் இறங்கி போய்விட்டாளா என்ன என்று சம்சயம் ஏற்பட்டுத்தான் கண்ணை தாழ்த்தி மார்பை பார்த்து கொள்கிறார் என்று அர்த்தம் கொடுக்கும் ஸ்லோகமாக பதில் சொல்லிவிட்டார். காஞ்சித் காஞ்சன கௌராங்கீம் வீக்ஷிய சாக்ஷாத்திவ ஸ்ரீயம் வரதக சம்சயாபந்தோ வக்ஷஸ்தலம் அவேக்ஷதே. வக்ஷஸ்தலத்தை பார்த்து கொள்கிறார் என்று முடித்ததாலேயே ராயர் அவருக்கு வக்ஷஸ்தல என்ற பட்டம் தந்தார். ஆச்சாரிய என்று அவருடைய பேரோடு சேர்த்து அது முதல் அவர் வக்ஷஸ்தலாச்சாரியார் ஆகிவிட்டார். இப்படி போஜனை காளிதாசன் அதீத கல்பனையாக புகழ்ந்திருப்பதில் வேடிக்கையாக ஒன்று. பூலோகத்தில் கோகுலத்திலே குழந்தையாய் வளர்ந்த கிருஷ்ண பரமாத்மா அவதாரத்தை முடித்த பிறகு ஆகாசத்திலே கோலோகம் என்பதில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள்.
ஒரு நாள் அவர் அந்த திவ்ய லோகத்தை விட்டு மறுபடியும் பூலோகத்து போய்க் கொண்டிருப்பதை நாரதர் பார்த்தாராம். கோபாலா, உன்னுடைய லோகத்தை விட்டு எங்கே எதற்காக போகிறாய் என்று கேட்டாராம். தேவர்ஷே, தேவரிசியே, வேறே ஒன்றுமில்லை. இங்கே முக்கியமான பசுவாயுள்ள சாக்ஷாத் காமதேனுவே கன்றுக்கு ஊட்டக்கூட பாலில்லாமல் மரத்து போய்விட்டது. யார் எது கேட்டாலும் கொடுக்கும் காமதேனுக்கு ஏன் இப்படி ஆச்சு என்றால், பூலோகத்திலே கவிவாணர்கள் கேட்காமலே வாரி வாரி கொடுக்கும் போஜனை பற்றி அதற்கு தெரிந்தது. நம்மையும் மிஞ்சி ஒருத்தனா என்று ஏங்கி ஏங்கி இளைத்தே பால் மரத்து விட்டது. அதனாலே அதன் கன்றுக்கு புல் பிடுங்கிக் கொண்டு வரத்தான் அவனுடைய உலகத்துக்கு போகிறேன் என்று பகவான் பதில் சொன்னாராம். அதற்கு நாரதர், அடாடா, நீ போகிற காரியம் நடக்கிறதற்கில்லையே. ஏனென்றால் எங்கே பார்த்தாலும் போஜனிடம் வீரத்திலோ ஈகையிலோ அழகிலோ படிப்பிலோ எதிலேனும் தோற்றுப்போன ஏராளமான எதிரிகள் மண்ணை கவ்வி கவ்வி அங்கே இப்போது புல் என்பதே முளைத்திருக்கவில்லையே என்றாராம். ஸ்வர்காத் கோபால குத்ர விருஜலி சுரமுதே பூதலே காமதேனோ வத்சஸ்யானேனு காமஸ் திருணசயம் அதுனா முக்த துக்தம் ந தஸ்யா கிருத்வா ஸ்ரீ போஜராஜ பிரசுர விதரணம் விரீட சுஸ்க ஸ்தனீ சா ஸ்யர்தோஹி ஸ்யாத் பிரயாசசஸ் ததபி தத் அரிபிஜ் சர்விதம் சர்வமுர்வ்யாம். போற்றினும் போற்றுவர் தூற்றினும் தூற்றுவர் என்கிறபடி ஸ்துதிக்க வேண்டிய சமயத்தில் இப்படி புகழ்ந்த அதே போஜனையே தான் அவன் வலுக்கட்டாயமாக கவி கேட்டபோது காளிதாசன் விட்டு விட்டு போயே போய்விட்டான். மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ என்று கேட்ட அதே கம்பர் குலோத்துங்கனை பாராட்ட வேண்டிய சந்தர்ப்பத்தில் தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே என்று கொண்டாடியுந்தான் பாடியிருக்கிறார். காரியத்தை பார்த்துத்தான் தூற்றுவதோ போற்றுவதோ செய்திருக்கிறார்களே ஒழிய அல்பத்தனமாக இச்சகம் பாடியோ துவேசாரோபம் செய்தோ அல்ல. போற்றுகிற போது தங்களை ஆதரித்தவர்கள் திரவியத்தில் எவ்வளவு ஔதாரியம் உதாரத்தன்மை காட்டினார்களோ அதைவிடவும் ஔதாரியமாக அவர்கள் மேல் புகழ்மொழியை பொழிந்திருக்கிறார்கள். ராம பட்டாபிஷேகத்தை சொல்லும்போது கம்பர் தம்மை ஆதரித்த திருவெண்ணெய் நல்லூர் சடையப்ப வள்ளலின் முன்னோர் ஒருவருடைய கையிலிருந்துதான் வசிஷ்டர் கிரீடத்தை வாங்கி ராமருக்கு சூட்டினார் என்றே பாடியிருக்கிறார். வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவ மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.